அவுட் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ள போவார். சரி வாங்க, அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் vs RCB மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா ப்ளே பண்ணாருங்க நம்ம விராட் கோலி. தனியால ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல கட்டி இழுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாங்க. இவரை தவிர நம்ம ரஜத் படிதார் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாரு. மற்றபடி பேட்டிங்ல யாருமே பண்ணல. நம்ம டுப்ளசி ஏதாவது ஒரு மேட்ச் பண்றாருங்க. ஆனால் கன்சிஸ்டன்டா பண்றது நம்ம விராட் கோலி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட விராட் கோலிக்கு இன்னைக்குமே நல்லா ஸ்டார்ட் கிடைச்சதுங்க. நம்ம டூப்ளசி வந்து 17 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. இருந்தாலும் நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா 33 ரன் வரைக்கும் அடிச்சாரு. ஆனா நம்ம விராட் கோலி 20 ரன் தாண்டிட்டாருன்னா அவரோட விக்கெட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க. ஆஃப் செஞ்சுரி குறைஞ்சு அடிக்கவே மாட்டாரு. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 33 ரன் அவுட் ஆயிட்டாருங்க. நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சகலோட ஓவரில் தாங்க அவுட் ஆவார். அதுவும் 6 லைன்ல தான் அவுட் ஆவார். 6 அடிக்கிறாங்க ட்ரை பண்ணுவார், ஜஸ்ட் மிஸ் ஆயிரும். இன்னைக்கு மட்டும் நம்ம விராட் கோலி செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து 220க்கு மேல வந்து அசால்ட்டா அடிச்சிருப்பாங்க நம்ம ஆர்சிபி. முக்கியமான மேட்ச்ல அடிக்க முடியாம அவுட் ஆயிட்டமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ள போவாரு. ஏற்கனவே 16 வருஷம் டிராஃபி வின் பண்ணலங்க, இந்த வருஷம் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ஃபேன்ஸும் வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி விளாண்டா கண்டிப்பா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க. பேட்டிங்ல இன்னும் ரெண்டு பேர் யாராச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணா மட்டும்தாங்க இந்த வருஷம் டிராஃபி வந்து நம்ம ஆர்சிபி டீம் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அதை நினைச்சு தாங்க நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. சரி ஓகே, இந்த வருஷம் நம்ம ஆர்சிபி டிராஃபியை ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.